இலங்கையின் சிறைச்சாலைகள் எவ்வளவுக்கு மோசமா இருக்கின்றன, அந்த சிறைச்சாலையில என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன சொல்லி பிரிட்டிஷ் பெண் ஒருவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த பெண் வந்து எதற்காக சிறைச்சாலைக்கு போயிருக்காங்க, என்ன குற்றம் செஞ்சுட்டு சிறைச்சாலைக்கு போனாங்க, அந்த சிறைச்சாலையில என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல இருந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இருபத்தொரு வயதாகிய சார்லட் மேரி எனப்படுகின்ற பிரிட்டிஷ் பெண் ஒருவர் நீர்கொழும்பில் உள்ள ஒரு சிறைச்சாலையில வந்து இருக்கிறாங்க. இவங்க எதற்காக இந்த சிறைச்சாலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னா, இவங்க இலங்கைக்கு வந்த நேரம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல வச்சு கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதற்காகன்னு சொன்னா, இவங்க கொண்டு வந்த லக்கேஜ் இல்லை, இவங்க கொண்டு வந்த அந்த உடுப்பு பேக்ல வந்து பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கிலோகிராம் குஷ் வகை போதைப் பொருள் உண்டு இவ அதுல வந்து பிடிபட்டிருக்குது. அதாவது அதாவது அந்த குஷ் வகை போதைப் பொருள்னு சொல்றது வந்து ஒரு மிகவும் ஒரு கொடூரமான ஒரு மோசமான வகை போதைப் பொருள்னு சொல்லி சொல்லலாம். அந்த போதைப் பொருள் வந்து இவங்களோட லக்கேஜ்ல இருந்து பிடிபட்ட காரணத்தினால இவங்க கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. ரைட். அந்த போதைப் பொருளோட பெறுமதி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் யூரோ பெறுமதியான அளவு போதைப் பொருள் அந்த போதைப் பொருள். ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல இதுவரைக்கும் பிடிபட்ட பெரிய அளவிலான பெரிய தொகையான போதைப் பொருட்கள் லிஸ்ட்ல வந்து இதுவும் ஒரு முக்கியம். என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கிலோகிராம் வகை, அதே நேரத்துல பெறுமதியும் கூடின மிகவும் மோசமான ஒரு போதைப் பொருள் தான் இந்த போதைப் பொருள். ரைட். இந்த பெண் வந்து என்னென்ன முறைப்பாடுகள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இவங்களை வந்து ஆரம்பத்துல பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல பிடிச்ச பிறகு ஒரு ஏழு நாட்கள் வந்து போலீஸ் போதைப் பொருள் பணியகத்துல வந்து இவங்களை வந்து காவலில் வச்சிருந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னு சொன்னா அங்க இவங்க அந்த ஏழு நாளும் படுத்து உறங்கிய சோஃபா வந்து மூட்டை பூச்சிகளால நிரம்பின ஒரு சோஃபால தான் இவங்க வந்து படுத்து உறங்கி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீதிமன்ற காவல்ல வந்து வைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் நீர்கொழும்பில் உள்ள சிறைச்சாலைக்கு இவங்க அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த சிறைச்சாலையில பார்த்தோம்னு சொன்னா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, தனக்கு வந்து நித்திர கொள்றதுக்கு வழங்கப்பட்ட இடம் வந்து ஒரு கான்கிரீட் தூண், கான்கிரீட் கல் தூண் ஒன்றுல தான் இவங்க வந்து நித்திர கொள்றாங்க. தலையணை ஒன்றும் இல்லையா. அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஒரு குறு குறுகிய ஒரு சின்ன ஒரு சிறைச்சாலை தான் இவங்களுக்கு ஆரம்பத்துல வழங்கப்பட்டிருக்குது. அந்த சிறைச்சாலையில பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் அந்த சிறைச்சாலைக்கு உள்ளே வந்து இவங்க இருக்க வேண்டி இருக்குது. ஒரு ஒரு நாள்ல இருபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் அந்த சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறாங்கன்னா ரெண்டு மணித்தியாலம் தான் இவங்களை வந்து வெளியால விடுறாங்க. அந்த ரெண்டு மணித்தியாலம் தான் இவங்க காலை வந்து நீட்டி நடக்கக்கூடிய மாதிரியோ அல்லது காலை வந்து நீட்டி கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி வசதி வந்து வெளியால தான் இருக்குது. அந்த சிறைச்சாலைக்குள்ள அப்படியான வசதிகள் இல்லையா. அடுத்த விஷயம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த சிறைச்சாலையில இவங்களுக்கு வழங்கப்படுகிற உணவுகள் வந்து மிகவும் மோசமா இருக்குது, மிகவும் காரமா இருக்குது. அந்த உணவுகளை சாப்பிட்டதால இவங்களுக்கு ஆஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. இந்த நோய்வாய்ப்பட்டதுனாலே வந்து ரெண்டு நாட்கள் இவங்க வந்து சாப்பாடு சாப்பிடாம பட்டினி இருந்திருக்காங்கன்னு சொல்லி, ஆஹ் காற்றோட்ட வசதிகள் இல்லை, குளிக்கிற வசதிகள் போதுமான இல்லைன்னு சொல்லி நிறைய முறைப்பாடுகள் வந்து சிறைச்சாலையில இப்படி நிறைய முறைப்பாடுகள் இருப்பதா சொல்லியிருக்காங்க. ஃபேன் வந்து இருக்குதாம், அங்க வந்து ஒரு சீலிங் ஃபேன் இருக்குதாம், அந்த ஃபேன் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை. அதே நேரத்துல வந்து டிவி ஒன்று இருக்குதான், அதுவும் வேலை செய்யற நிலைமையில இல்லையாமன்னு சொல்லி இப்படி நிறைய முறைப்பாடுகள் அந்த சிறைச்சாலை தொடர்பாக வந்து இந்த பிரிட்டிஷ் பெண் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பிரிட்டிஷ் பெண் சொல்லியிருக்கிற இந்த முறைப்பாடு தொடர்பாக அந்த சிறைச்சாலையின் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த சிறைச்சாலையில மிச்ச கைதிகள் எல்லாருக்கும் என்ன சலுகைகள் வழங்கப்படுதோ அதே சலுகைகள் வந்து இவங்களுக்கும் வழங்கப்படுது. இவங்க வந்து ஒரு பிரிட்டிஷ் பிரஜை என்றதால இவங்களுக்கு விசேடமான எந்த சலுகைகளும் வந்து எங்களோட சட்டத்தை மீறி தாங்க கொடுக்கவில்லைன்னு சொல்லியும், நார்மலா ஒரு சிறை கைதிக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுதோ அது எல்லாமே இவங்களுக்கு கொடுக்கப்படுவதாக வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்கிறாங்க. ரைட். அதோட அவங்க மேலும் என்னென்ன விஷயம் சொல்றாங்கன்னு சொன்னா, இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அந்த சிறைச்சாலையில இருக்கிறதுல வந்து இவங்களோட மனித உரிமைகள் மீறப்படுவதாக இவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா மனித உரிமை ஆணைக்குழுவை வந்து இவங்க தொடர்பு கொள்ள முடியும்னு சொல்லியும், அதே நேரத்துல ஆஹ் பிரிட்டிஷ் எம்பசியம் வந்து இவங்க வந்து தொடர்பு கொள்ள முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த பெண்ணினுடைய குடும்பமும் பிரிட்டிஷ் எம்பசியும் வந்து ஏற்கனவே இந்த அதிகாரிகளோட தொடர்புலான் இருக்காங்க. அதாவது இந்த சிறைச்சாலையின் அதிகாரிகளோட ஏற்கனவே தொடர்புலான் இருக்கிறாங்க. ரைட். அடுத்த விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்கள இப்ப வந்து பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்துல வந்து அந்த நாற்பத்தாறு கிலோகிராம் குஷ் வகை போதைப் பொருள் போதைப் பொருளோட பிடிச்சாங்கன்னு இவங்க ஆரம்பத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அந்த போதைப் பொருள் வந்து தான் கொண்டு வரவில்லைன்னு சொல்லி மறுத்திருக்காங்க. அதாவது தான் வந்து பேங்காக்ல ஒரு ஹோட்டல்ல இருந்து தான் இலங்கைக்கு வந்ததாகவும், அப்ப அந்த ஹோட்டல்ல இருந்து வந்த நேரத்துல வந்து தன் லக்கேஜ் கூட அதை வைக்கப்பட்டிருக்கலாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற இந்த விடயம் வந்து இவங்க பிடிபட்டிருக்கிற இந்த விடயம் வந்து இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இவங்க மேல இவங்க தான் அந்த நாற்பத்தாறு கிலோகிராம் போதைப் பொருளை வந்து இவங்க தான் நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இவங்களுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பேரோட சிறை தண்டனை வந்து இவங்களுக்கு வழங்கப்படும். என்னதான் இவங்களோட சைட்ல இந்த பிரிட்டிஷ் பெண் சைட்ல வந்து நிறைய முறைப்பாடுகள் இந்த சிறைச்சாலை தொடர்பாக சொல்லப்பட்டு இருந்தாலும், அந்த சிறைச்சாலை அதிகாரிகள் ஸ்ட்ராங்கா சொல்ற ஒரு விஷயம் வந்து அந்த சிறைச்சாலைக்கு என்னென்ன சலுகைகள் அங்க இருக்கிற கைதிகளுக்கு வழங்கப்படுதோ இத்தனை காலமாக அதே சலுகைகள் இவங்களுக்கும் வழங்கப்படுது. இவங்க வந்து ஒரு வேற நாட்டு பிரஜைன்றதால இவங்களுக்கு சிறப்பான சலுகைகள் வந்து வழங்க முடியாம இருக்கு, அதாவது சட்டத்தை மீறி வழங்க முடியாம இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இந்த பெண் வந்து தங் தன்னுடைய மனித உரிமைகள் மீறப்படுவதாக இவங்க நினைச்சா மனித உரிமை ஆணைக்குழுவினை வந்து தொடர்பு கொள்ள முடியும், அதுக்கு வசதிகளை வந்து தாங்க ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக வந்து அந்த சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு வச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.